அத்தியாயம் ஏழு மன்னன் மித்ரஹர்ஷனின் கதை. கோகர்ணேஸ்வரரை வழிபட்டு பலனடைந்தவர்கள் பற்றியும் கோகர்ணத்தின் மகிமைகளை மேலும் அறிய விரும்புவதாக நாமதாரகன் கூறவும் சித்தர் மேலும் கூறத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் இக்ஷ்வாகு வம்சத்தில் தோன்றிய மித்ரஹர்ஷன் என்ற மன்னன் உண்மையான சத்திரியனாகவும் நேர்மையான அரசனாகவும் இருந்தான். ஒரு சமயம் அவன் காட்டிலுள்ள பயங்கர மிருகங்களை வேட்டையாடச் சென்றபோது ஒரு அசுரன் இவனை எதிர்க்கவே மன்னனால் கொல்லப்பட்டான். அந்த அசுரன் இறக்கும்போது அவனருகில் இருந்த அவனுடைய உறவினரிடம் தனது மரணத்திற்கு காரணமான அந்த அரசனை பழிவாங்கும்படி வேண்டினான். எனவே மாயையால் அவன் சமையல்காரன் போன்று உருமாறி அரசனிடம் வேலைக்குச் சேர்ந்தான். மித்ரஹர்ஷன் ஒரு நாள் தனது தந்தையின் சிரார்த்தத்தை அனுசரிக்க வேண்டி வசிஷ்ட முனிவரை பிராமணராக வருத்தியிருந்தான். தனது சமையல்காரனை அழைத்து ஆட்டு மாமிசம் சமைக்குமாறு ஆணையிட்டான். சமையல்காரன் பழிவாங்க இதுதான் சரியான சமயம் என்று எண்ணி அவன் ஒரு மனிதனை கொன்று நரமாமிசம் சமைத்தான். வசிஷ்டருக்கு அதனை பரிமாறும் போது அவர் கோபமடைந்து, அற்ப அரசனே, வழக்கமாக சமைக்கப்படும் மாமிசம் அல்லாது நரமாமிசம் சமைத்து எனக்கு படைப்பதா? நீ பிரம்ம ராட்சசனாகப் போவாய் என்று சாபமிட்டார். இதை கேட்ட மன்னன் வெகுண்டான். எனக்கு தெரியாமல் சமையல்காரன் செய்த செயலுக்கு என்னை பொறுப்பாக்கி எந்த பாபமும் அறியாத என்னை நீங்கள் சபித்ததால் நானும் உம்மை சபிக்கிறேன் என்று கூறி சபிக்க கையில் நீரெடுத்தான். அவனது மனைவி அரசனிடம், அரசே, குருவே நமது முக்திக்கு வழிகாட்டுபவர். குருவை சபித்தால் அது பெரும் பாபமாகும். எனவே அவரிடம் உமது தகாத சொற்களுக்கு மன்னிப்பு கேளுங்கள் என்று கூறினாள். மன்னனும் தனது தவறுக்கு வருந்தி தான் கையில் எடுத்த நீரை தனது பாதங்களிலேயே விட்டான். அந்த நீர் அதற்குள் சபிக்கப்பட்டதாக மாறியிருந்ததால் அவனது கால்கள் கருப்பாயின. இதனால் அவன் கல்மஷபாதன் என பெயர் பெற்றான். மித்ரகனும் அவனது மனைவி மதந்தியும் முனிவர் வசிஷ்டரின் பாதங்களில் விழுந்து வணங்கி அவர்களை மன்னித்து அவரின் சாபத்திற்கு விமோசனம் கூறுமாறு வேண்டினர். வசிஷ்டரும் தாம் கோபத்தால் தவறாக மன்னனை சபித்து விட்டதை அறிந்தார். எனினும் கொடுக்கப்பட்ட சாபத்தினை திரும்பப் பெற இயலாததாகையால் மன்னன் பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு சுய உருவை அடைவான் என அதன் வீரியத்தை குறைத்து அருளினார். மித்ரஹர்ஷன் எனப்படும் கல்மஷபாதன் பிரம்மராட்சசனாகி காட்டுக்குள் சென்று வசிக்கலானான். அவ்வழியில் வரும் விலங்குகளை கொன்று தின்று வரலானான். ஒரு நாள் அவ்வழியில் அந்தணர் ஒருவர் அவர் மனைவியுடன் நடந்து வருவதை பார்த்த கல்மஷபாதன் பசியோடு இருந்ததால் அந்த அந்தணனை கொன்று தின்ன முடிவு செய்தான். அந்தணரின் மனைவி அவரிடம் தனது கணவனை விட்டுவிடும்படியும் அவனின் பசியாற தன்னை கொன்று தின்னுமாறும் மன்றாடினாள். ஆயின் கல்மஷபாதன் அதனை நிராகரித்து அந்தணனை கொன்று தின்றான்.
மிகுந்த துக்கத்தை அடைந்த அவன் மனைவி சிதையை உண்டாக்கி கணவனின் மீதியிருந்த உடல் பகுதிகளை அதிலிட்டு தானும் அதில் குதித்து உயிரை விட நிச்சயித்து சிதையில் குதிக்கும் சமயத்தில் மிகுந்த கோபத்துடன் கல்மஷபாதனை நோக்கி, ஓ பிரம்மராட்சசா, நீ மித்ரஹர்ஷன் என்னும் மன்னன் என்பதை நான் அறிவேன். நீ உன் சுய உருவத்தை அடைந்து உன் நாட்டிற்கு சென்று உன் மனைவியுடன் உறவு கொள்ளும் போது இறந்து விடுவாய் என சபித்துவிட்டு சிதையில் குதித்து உயிர் நீத்தாள். கடினமான பன்னிரண்டு ஆண்டுகள் கழிந்த பின் மன்னன் சுய உருவை அடைந்து தனது நாடு திரும்பியதும் ஒரு நாள் மனைவி அவனை அணுக அவன் மனைவியிடமும் அமைச்சர்களிடமும் தனது சாபம் பற்றி கூறி குழந்தைகள் இல்லாத தனக்கு இந்த சாபத்திலிருந்து விடுபடும் வழியை கூறுமாறு வேண்டினான். ராஜகுரு மன்னன் புனித யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என கூறியதும் அவனும் தனது புனித யாத்திரையை தொடங்கினான். ஏழை எளியவருக்கு அளவற்ற தான தர்மங்களை செய்து மேலும் பல புண்ணிய காரியங்களை செய்து வந்தான். எனினும் அவனது பிரம்மஹத்தி அந்தணரை கொன்ற பாவம் தோஷம் நீங்காது அவனைத் தொடர்ந்தது. இத்துன்பத்தோடு அரசன் மிதிலையை அடைந்து அங்கு கௌதம முனிவரைக் கண்டு வணங்கி தனது பாவம் தொலையவும் சாபம் நீங்கவும் வழி கூறும்படி வேண்டி நின்றான். முனிவரும் மனம் கனிந்து, மன்னனே, கவலை கொள்ளாதே. உன் கவலை தீர ஒரு வழி கோகர்ணம் செல்வதே ஆகும். அப்பெயரை கூறிய நொடியில் நலன்கள் வந்து சேரும். அங்கே சென்றவுடன் நமது பாவங்கள் யாவும் தொலையும். அங்கிருக்கும் நீர்நிலைகள் அனைத்துமே தீர்த்தம். கற்கள் யாவுமே லிங்கங்கள். அங்கு வேண்டினால் கிடைக்காதது எதுவுமே இல்லை. மும்மூர்த்திகளும் தங்களின் எண்ணங்கள் ஈடேற அங்கு சென்று வழிபடுகின்றனர். தேவர்களும் அங்கே தவம் இயற்றி லிங்கங்களை பிரதிஷ்டை செய்துள்ளனர். சூரியன், சந்திரன், அஷ்ட வசுக்கள் ஆகியோர் இக்கோயிலின் கிழக்கு வாயிலிலும், அக்னி, யமன், ஏகாதசருத்ரர்கள், பிதுர் வர்க்கத்தினர் தெற்கு வாயிலிலும், வருணன், கங்கை முதலான புண்ணிய தீர்த்தங்கள் மற்றும் ஈசானன் மேற்கு வாயிலிலும், குபேரன், வாயு, சண்டிதேவி ஆகியோர் வடக்கு வாயிலிலும் வசிக்கின்றனர். இவர்கள் யாவரும் அல்லும் பகலும் இறைவனை வணங்குகின்றனர். மற்றைய தேவ தேவியரும் அழகாக தங்களை அலங்கரித்துக் கொண்டு மகாபலேஸ்வரரை பூஜிக்கின்றனர். அத்திரி, மரிசி, நாரதர் போன்ற மகரிஷிகளும், சனக சனந்தனாதி பிரம்மரிஷிகளும், தக்ஷன் போன்ற பிரஜாபதிகளும் இவ்விறைவனை உபநிஷதங்களால் துதித்து ஆராதிக்கின்றனர். பல சித்தர்களும், மான்தோல் தரித்த முனிவர்களும், பிரம்மச்சரிய விரதம் பூண்ட சந்நியாசிகளும் நாள்தோறும் வந்து வணங்குகின்றனர். இப்புவனம் யாவற்றிலும் கோகர்ணம் போன்ற புனிதமான தலம் வேறொன்றும் இல்லை. தேவதைகளான சிசுமாரி, பத்ரகாளி போன்றோர் முக்காலமும் இறைவனை அர்ச்சிக்கின்றனர். கோகர்ணத்தை தரிசித்த நாகர்கள் கருடனால் கொல்லப்படுவதில்லை. கோகர்ணத்தில் ஒவ்வொரு படியிலும் பல தேவர்களாலும் பக்தர்களாலும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பற்பல லிங்கங்களை காணலாம்.
மகாபலேஸ்வரர் கிருதயுகத்தில் வெண்மையாகவும், திரேதா யுகத்தில் சிவப்பாகவும், துவாபரா யுகத்தில் மஞ்சளாகவும், கலியுகத்தில் கருத்த வண்ணத்திலும் காட்சியளிப்பார். இவரை தரிசனம் செய்த கணத்தில் பிரம்மஹத்தி, பெண்மோகம் முதலான மகா பாபங்கள் விலகும். புனிதமான நாட்களில் இவரை வழிபட்டால் சிவனின் சக்தியையும் பெறலாம். ஞாயிறு, திங்கள், புதன், பௌர்ணமி மற்றும் சங்கரமண காலங்களில் கடலில் நீராடி ஹோம விரத தானங்களை செய்து இவரை வழிபட வேண்டும். மாசி மாதம் சிவராத்திரி நாளில் இரு வில்வ இலைகளை இட்டு இவரை வழிபட்டால் இகபர சுகங்களை குறைவின்றி பெறலாம். மகா பாபிகளும் இவ்வழிபாட்டினால் தங்களின் பாவம் நீங்க பெற்றுள்ளனர் என்று கூறினார். இவ்வாறு கேட்ட மன்னன், முனி சிரேஷ்டரே, இவ்வாறு அருள் பெற்ற எவரையேனும் தாங்கள் கண்டதுண்டா? குறிப்பிட்ட எவருடைய பாவமேனும் களையப்பட்ட வரலாறு ஏதேனும் தங்களால் கூற இயலுமா எனக் கேட்டான். முனிவரும், அரசனே, நானும் வேறு சிலரும் ஒரு சமயம் கோகர்ணம் புனித யாத்திரை சென்று கொண்டிருந்தோம். அங்கு ஒரு மரத்தடியில் நாங்கள் தங்கியிருந்த போது பல வியாதிகளால் பீடிக்கப்பட்ட ஒரு அருவருப்பான குருட்டுப் பெண் பசியோடு தடுமாறியபடி அந்த மரத்தடிக்கு வந்து விழுந்து மரணமடைந்தாள். அப்போது ஸ்வர்க்கத்திலிருந்து நான்கு சிவதூதர்களுடன் ஒரு விமானம் இறங்கி வரக் கண்டோம். அவளை கைலாயம் அழைத்துச் செல்ல வந்ததாக அவர்கள் கூறக் கேட்டு வியந்தோம். கனவிலும் சிவநாமம் உச்சரித்தறியாதவளைப் போலத் திகழும் இவள் கைலாயம் போவதா எப்படி எனக் கேட்டபோது சிவதூதர்களில் ஒருவர் அப்பெண்ணின் கதையைக் கூறினார். இவள் ஒரு அந்தணனின் மகள். அழகும் அறிவும் நிரம்பிய அவள் பெயர் சௌதாமினி. அவளுக்குத் தகுந்த இடத்தில் மணம் செய்து வைக்க இயலாத அந்தணர் அவளை ஓர் ஏழை அந்தணனுக்கு மணம் செய்வித்துக் கொடுத்தார். இரண்டு ஆண்டுகளிலேயே நோயில் விழுந்த அவள் கணவன் இறந்து போனான். இளமையும் அழகும் நிரம்பிய அவளால் நீண்ட நாட்கள் விதவை போன்று வாழ இயலாது நடத்தை தவறி வாழலானாள். இதனால் பெற்றோரும் சுற்றத்தினரும் அவளை புறக்கணித்ததால் வெளிப்படையாகவே ஓர் தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்தவனோடு வாழத் தொடங்கினாள். பிறகு ஒரு செல்வந்தனின் வைப்பாட்டியானாள். இச்சமயத்தில் நாள்தோறும் மாமிசம் உண்டும் மது அருந்தியும் வந்தாள். ஒரு நாள் மது மயக்கத்தில் ஆடு எனக் கருதி ஒரு பசு கன்றை கொன்று மாமிசத்தை சமைத்து விட்டு தலையை மறுநாள் சமையலுக்கென்று பத்திரப்படுத்தி வைத்தாள். மது மயக்கம் தெளிந்ததும் தன் தவறை உணர்ந்து அத்தலையை பூமியில் புதைத்துவிட்டு எல்லோரிடமும் கன்றை காட்டு விலங்கு உண்டு விட்டதாக கூறினாள். இவ்வாறு பலகாலம் பாவங்கள் செய்து மரணமடைந்தாள். பன்னெடுங்காலங்கள் நரகத்தில் கழித்து பின்னர் மீதமுள்ள கர்மாவை கழிக்க வேறொரு பெற்றோருக்கு பிறந்த இவள் பிறவி குருடாகவும் தொழுநோயாளியாகவும் இருந்தாள். பெற்றோர்கள் காலத்திற்கு பிறகு பாதுகாப்பில்லாது பிச்சை எடுத்து வாழ்ந்து வரலானாள். எவரும் ஆதரவளிக்காததால் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுத்த நிலையில் மாசி மாதம் வந்தது. பல இடங்களில் இருந்தும் மக்கள் கோகர்ண யாத்திரை தொடங்கினர். ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் சிவநாம ஜபம் செய்து கொண்டும் செல்வோரின் பின்னே பொருளுக்காகவும் உணவுக்காகவும் பிச்சை எடுப்போருடன் அவளும் சென்றாள். இச்சமயம் மகா சிவராத்திரியும் வந்தது.
பக்தர்கள் நீரும் அருந்தாது விரதம் இருந்து ஈசனை வழிபட வந்த வண்ணம் இருந்தனர். ஒரு மரத்தடியில் கிடந்து உணவு கேட்டுக் கொண்டிருந்த சௌதாமினியின் தீனக் குரலைக் கேட்ட பக்தர் ஒருவர் அன்று சிவராத்திரி என்றும் யாவரும் விரதம் அனுஷ்டிப்பதால் உணவு ஏதும் கிடைக்காது எனவும் கூறி வில்வ இலைகளை போட்டுவிட்டு சென்றான். நாள் முழுவதும் உணவின்றி நள்ளிரவான போது கையில் விழுந்ததை உணவோ என நினைத்து முகர்ந்து பார்த்து அது உணவல்ல என அறிந்ததும் கோபத்தோடு வீசி எறிந்த போது அது அருகிலிருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது விழுந்ததால் சிவராத்திரி விரதமிருந்து சிவபூஜை செய்த புண்ணியம் அடைந்தாள். அவளின் பாவங்கள் யாவும் விலகின. எனவே இவளை கைலாயம் அழைத்து செல்கிறோம் என்பதாக கூறினர். சௌதாமினி புதுப்பொலிவோடு ஸ்வர்க்கம் செல்வதை நாங்கள் கண்டோம். எனவே நீயும் கோகர்ணம் செல்வாயாக என கூறினார். மித்ரஹர்ஷனும் கோகர்ணம் சென்று மகாபலேஸ்வரரை வழிபட்டு பாவங்களிலிருந்து விடுபட்டான். இதனாலேயே குரு ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் கோகர்ணத்தில் நீண்ட காலம் தங்கியிருந்தார் என சித்தர் நாமதாரகனுக்கு விளக்கினார்.